வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் தேர்ட்டீன் என்ன நாள்? தாமஸ் ஜெஃபர்சன் பிறந்த நாள். இதே நாள் ஏப்ரல் தேர்ட்டீன் செவன்டீன் ஃபார்ட்டி த்ரீல யுனைடெட் ஸ்டேட்ஸில் வெர்ஜினா மாகாணத்தில் ஷேட்வெல்ல பிறந்தவர் தான் தாமஸ் ஜெஃபர்சன். ஸோ இவரை பற்றி நான் சொல்கிறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னா, அமெரிக்காவோட தேர்ட் பிரசிடென்ட் இவர். அது மட்டும் இல்லை, இவர் ஒரு great philosopher, lawyer, architect of the founding father of United States அப்படின்னு சொல்லுவாங்க. பல திறமைகள், பல முகங்கள் கொண்ட ஒரு முக்கியமான பிரபலம் அப்படின்றதுக்காக தான் நான் இவரை பற்றி பேசுகிறேன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெர்ஜினா மாகாணத்தோட ஒரு கவர்னராகவும் இருந்திருக்காரு. எயிட்டீன் நாட் ஒன்லேருந்து எயிட்டீன் நைன் வரைக்கும் யூஎஸோட பிரசிடென்ட்டாகவும் இருந்திருக்காரு. பிரசிடென்ட் ஜார்ஜ் வாஷிங்டன் கிட்ட இவர் வந்து ஸ்டேட் ஆஃப் செக்ரட்டரியாகவும் இருந்திருக்காரு. பல எக்ஸ்பீரியன்ஸ் இவருக்கு இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா இவருடைய பன்முகத்தன்மைகள் பத்தி நான் இப்ப சொல்றேன் பாருங்க. இவருக்கு வந்து நிறைய மொழிகள் தெரியும். ஐந்து மொழிகள்ல நல்லா உரையாடுவார் அப்படின்னு சொல்றாங்க. English, French, Italian, Spanish and Latin, ஐந்து மொழிகள் தெரிந்த பிரசிடென்ட் இவரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சிறந்த ஆத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எழுதின முக்கியமான நூல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்டீன் செவன்டி சிக்ஸ்ல அவர் எழுதின டிக்ளரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அது வந்து ஒரு சிறந்த சிம்பிள் ஆஃப் லிபர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் வெர்ஜினியாவை உருவாக்குனவர் அவர் தான் சொல்றாங்க. அவர் பார்த்தீங்கன்னா நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு பாலிடிக்ஸ்ல, எஜுகேஷன்ல, விவசாயத்துல வந்து ரொம்ப ஒரு ஈடுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூறுக்கு வகையான வெஜிடபிள்ஸ் வந்து அவருடைய ஓன் நிலத்திலேயே வந்து அவர் பயிரிட்டதா சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒயின் ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு அவருடைய நிலத்திலேயே வந்து ஒயின்ஸை தயாரிச்சார் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஆர்ச்சிலாஜிக்கலும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதாவது பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு சிற்பங்கள், பழமையான ஒரு இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் வந்து நிறைய அவர் வந்து அதுக்காக மெனக்கெட்டு ஃபர்ஸ்ட் எக்ஸ்கவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் வந்து முதல்ல இருக்கிற பழைய நினைவுகளை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் ஆணையிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெதர் அப்சர்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. வானிலையை பற்றி ரொம்ப ஆராய்ச்சியும் ரொம்ப அதை பற்றியான டிஸ்கஷன்ஸும் பண்ணுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ரொம்ப யூஸ் பண்ணார். அந்த காலத்திலேயே ஒரு விதமான ஒரு சேர் யூஸ் பண்ணி தான் அவர் உட்காருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் நிறைய கோட்ஸ், கிரிப்டாலஜி அந்த காலத்திலேயே வந்து நிறைய கோட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு முக்கியமான பர்சன் பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்காக ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்டன்சஸ் மட்டும்தான் நான் தினமும் பேசிட்டு இருக்கேன். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.